natrinai padal. பாலை வேனில் வந்த வீரர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை குறித்த பருவத்தின்வினைமுடித்து வந்தமை கேட்ட தோழி தலைவிக்கு உரைத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவி. அறவர் வாழி தோழி மறவர் வேல் என விரிந்த கதுப்பின் தோல். பாண்டில் ஒப்பின் பகன்றை மலரும் கடும் பனி அற்சிரம் நடுங்க காந்தகக் கை வல் வினைவன் தையூபு சொரிந்து. சுரிதக உருவின ஆகிப் பெரிய கோங்கம் குவி முகை அவிழ ஈங்கை நல்தளிர் நயவர நுடங்கும் முற்றா வேனில் முன்னி வந்தோரே. தோழி வீரர் கையிலுள்ள வேற்படை போல விரிந்த மேற்கதுப்பாகிய தோலையுடைய சிவதை வெள்ளி வட்டிலைப் போல மலரா நிற்கும் கடிய முன்பனியையுடைய அற்சிரக்காலத்து நாம் நடுங்குமாறு பிரிந்து பின்பு அழகு பொருந்தக் கைத்தொழிலில் வல்ல கம்மியன் அரதனக் கற்களை இட்டிழைத்த பொன்னாலாகிய சுரிதக மென்னும் அணி போன்ற வடிவினவாகி பெரிய கோங்க மரத்தினது குவிந்த முகைகள் மலர ஈங்கையின் நல்ல தளிர்கள் கண்டார்க்கு விருப்பம் வருமாறு நுடங்கா நிற்கும் முதிராத இளவேனிற் காலத்து இன்று நம்மைக் கருதி வந்தாராகலின் நம் தலைவர் அறநெறி தவறுநரல்லர் காண், அவர் நெடுங்காலம் வாழ்வாராக. natrinai padal தலைவன் பிரிவால் வாடும் தோழியிடம், தோழி வேல் போன்ற கூந்தலையுடைய சிவதை வெள்ளி வட்டிலைப் போல் மலரும் கடுங்குளிர்காலத்தில் நடுங்கும்படி பிரிந்து சென்ற நம் தலைவர், கைவினைஞன் இழைத்த அணிகலன் போல கோங்க மலர்கள் மலர்ந்து ஈங்கை தளிர்கள் துளிர்க்கும் இளவேனிற் காலத்தில் திரும்பி வந்துள்ளார். அவர் அறம் தவறாதவர், அவர் நீண்ட காலம் வாழ்வார் என்று ஆறுதல் கூறுகிறாள். இதன் மூலம் தலைவனின் வருகையால் தலைவி அடைந்த மகிழ்ச்சி வெளிப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.